இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஆட்டு குடல் குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆட்டு ஒரு குடல் எடுத்து நம்ம நல்லா கழுவி வாங்கியாந்து சுத்தம் பண்ணிட்டோம் பாருங்கள். மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவி ஊற வச்சுட்டு சுடுதண்ணிலே நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. எந்த ஒரு கவுச்சியுமே இருக்காது. மஞ்சத்தூள்லாம் நம்ம அதிகமாக போட்டு நல்லா கழுவி எடுத்துடணும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நான் மிளகாத்தூள் இந்த ஸ்பூனில் தான் நான் ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து மல்லியும் சோம்பும் நம்ம சேர்ந்து தனியாக பவுட்ருங்க. இது மஞ்சள் சீரகம் எல்லாம் கலந்து அரைச்ச பவுடருங்க, மஞ்சள் சீரக பவுடர். இது பட்டை ஏலக்காய் கிராம் பவுடர். இதில் ஒரு அரை ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு தேவையான அளவு நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ இதுக்கு நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேங்க பாத்திரம் வச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் நம்ம தாளிப்புக்கு வந்து கொஞ்சம் வெந்தயம், சோம்பு, நான் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அதை சேர்த்துறோம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டுங்க. எங்கள் சேனல் மொத மொதல் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள், மறக்காமல். இப்போ இது வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்துடலாம். நான் இந்த ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் நான் சேர்க்குறேன். மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டும் அரை ஸ்பூன் பட்டை கிராம் பவுடர் சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம இது நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு நான் தக்காளி பழம் நாலு பழம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம இப்போ அதை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். சேர்த்தாச்சுங்க. நம்ம இதுக்கு தேவையான மிளகாத்தூள் நம்ம சேர்த்துடலாம். நான் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதிலே குடலையும் நம்ம சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பையும் இதில் சேர்த்து நல்லா பெரட்டிடலாங்க.
இப்போ நான் அதில் ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் சீரகம் சோம்பு கலந்த பவுட்ருங்க. இப்போ நம்ம அதை சேர்த்தாச்சு. இது பச்சை மல்லி பவுட்ரு, இது ஒரு மூணு ஸ்பூன் நான் சேர்க்குறேங்க. இது எல்லாத்தையும் நம்ம கலந்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட இந்த உப்பு அப்படியே உப்புலாம் போட்டு வச்சுருக்கோம். நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க சிம்மில் வச்சு. நம்ம அப்புறம் தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம விசில் போடணும். இதில் கொஞ்சம் மல்லி இலை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சு நம்ம விசில் வச்சிடலாங்க. இது விசில் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு பத்து விசிலாவது நம்ம வைக்கணுங்க. இதுக்கு நான் இப்போ தண்ணி சேர்க்குறேன். இப்போ இது நல்லா நம்ம கலந்துட்டு பார்த்திங்கன்னா விசில் வச்சு மூடியாச்சுங்க, வெயிட் போட்டாச்சு. இப்போ இது எப்படியும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து விசிலாக நம்ம வைக்கணும். அப்போ தான் அந்த குடல் வந்து வேகும். இப்போ பத்து விசில் வச்சுட்டு நான் அப்புறம் காட்டுறேங்க. பார்த்திங்கன்னா நம்ம பத்து விசில் வச்சு நம்ம ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் வந்து நம்ம சேர்க்கணும். இது பார்த்திங்கன்னா அரை மூடியிலும் கம்மியான அளவு தேங்காய் எடுத்து நான் பால் எடுத்து நான் இப்போ சேர்க்க போகிறேங்க இந்த குடல் குழம்புக்கு. இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு செம்மையாக இருக்குங்க.
இப்போ Kudal kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. கரெக்டாக நானும் இதே அளவில் நாங்கள் நீங்கள் நான் சொன்ன அளவில் நீங்களும் எடுத்து செஞ்சு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. மறக்காமல் எங்கள் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.